எப்ப பாரு நான் வந்து திருச்செந்தூர் போறேன், பழனி போறேன். ஒவ்வொரு முருகனை முருகனை வந்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் திருப்பதியை தான் பார்ட்னர்ஷிப். ஒவ்வொரு தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியை பார்ட்னர்ஷிப்பாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து முருகரே பார்ட்னர்ஷிப்பாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ முருகன் ஏன் இவ்வளோ பிரபலமா, முருகன் வழிபாடு ஏன் இவ்வளோ ஒரு ஆதிக்கமா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா, மேச ராசிக்கும், மேசம் என்பது முதன்மையான ஒரு அமைப்பு, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான ஒரு முருகன் வந்து அம்சமுடைய அந்த செவ்வாய் எங்க ஆதிக்கம் பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசியில, மகரத்துல வந்து அவரு உச்சம் பெறுகிறார். இந்த மேசத்துல வந்து அவரு ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த முருகனுக்கு மிக உயர்ந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முருகன் அம்சத்துக்குடைய அமைப்பு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சனி பெயர்ச்சி, இந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் மார்ச் இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இன்று இரவு ஒன்பது இருபதுக்கு மேல வந்து சனி பெயர்ச்சி. ஒவ்வொருத்தரும் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் டிஃப்ரெண்டா வந்து சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஒரு சிலர் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் இன்றைய நாள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, எப்படி இருந்தாலும் சனியோடைய ஆதிக்கம் ஏழரை வருஷம், ஒரு கட்டத்துல ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு அவரு போக வேண்டிய சூழ்நிலை. அதன் மூலியமா தான் நம்ம ஒவ்வொரு சனி பயிற்சியும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதன்படி திருக்கணிதம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, இதே நாள் பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த வருஷத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே வருடத்திலேயே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கிறது. அப்ப இந்த சனி பயிற்சியின் இந்த நாளே வந்து சூரிய கிரகணம் வேற நம்மளுக்கு இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கும் போது இதோட இன்னத்த நாள் விசேஷம் எப்படி அப்படின்னா, சூரியன் என்பது மேசம். அந்த மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அப்ப சூரிய பகவான் அந்த இடத்துல இருள் சிக்கி ஒரு ராகுவோடைய பிடியில சிக்கி வெளிவரும் அந்த நான்கு மணி நேரத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கும்போது இந்த காலகட்டம், இந்த வருடம் ஒவ்வொருவருக்கும் எதெல்லாம் இருள்ல இருந்ததோ அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு.
உதாரணமா இப்ப சூரிய பகவான் எந்த பிடியிலிருந்து சிக்கிறாருன்னா, ஒரு நல்ல கெட்டது நல்லது அப்படிங்கிற மாதிரி முழுமையான கருமையில இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு பிரகாசமா நம்ம எப்படி எல்லா ஒரு கம்ப்யூட்டரை வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்றோம், நம்ம வந்து புதுசு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பல மடங்கு பெருசாகிறதுக்காக அந்த சனி பெயர்ச்சியும் இந்த கிரகண பெயர்ச்சியும் ஒன்றாக ஒரு ஒரே நேரத்தில் கூடி வரும்போது இதனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு குறைவாகவும் அதோடைய பலாபலன் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்ப சூரியனுடைய ஆதிக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்ப சனி பகவான் இந்த காலகட்டத்துல நிறைந்த ஒரு கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. அவருக்கு நிறைய பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ராசி கட்டங்களும் இருக்கு. அவரை முறையா வழிபட்டு நம்ம ஒரு கெட்டதை செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அது கெடுபலனா ஆகுமே ஒழிய, நம்ம நார்மலா நம்ம இடத்துல நம்ம வழியில போனா எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவானால இல்லை. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா முருகன் கோயில்கள். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே முருகன் கோயில் ஒரே இடம், பழமுதிர்ச்சோலைனா பழமுதிர்ச்சோலை இல்ல திருச்செந்தூர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில்கள் உண்டு. அப்ப அந்த கோயில்களை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு சூப்பரா எப்படி ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரிதான் நம்மளுக்கு முருகன் கோயிலும் இருக்கு. அப்ப இந்த ராசிக்காரர்கள் அந்த முருகனை வழிபடும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கொடுக்கறது அல்லாமல் அந்த முருகனுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, நான் இங்க போனேன் எனக்கு நடக்கல, அங்க போய் நடந்துச்சு இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, இது எதனால அப்படின்னா உங்களை அறியாம உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிருப்பீங்க, அப்ப அது உங்களுக்கு நடந்திருக்கும். புரியுதுங்களா? கோயில்கள் என்பது எல்லாம் பலமான ஒரு தெய்வீக ஒரு அம்சம்தான். ஆனா இன்னாருக்கு இன்னாருன்னு ஒரு பெயர் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெயர் வச்சு கூப்பிட்டாதான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க. இப்ப என் பேரை வச்சு மத்தவங்க கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதே கான்செப்ட்ல தான் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம், திதி, லக்னம், ராசி, நம்ம அதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிற மாதிரி கோயில்களும் இருக்கு. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கோயில் வந்து நம்மளுடைய ராசி திருவாதிரை, திருவோணம் இரண்டு நட்சத்திரங்களுக்கு தான் திரு என்ற நாமம் உண்டு. இந்த திருநாமம் எதுக்கு அப்படின்னா திருமாலோடைய அம்சமாகிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது. அப்ப அவதார புருஷனாகிய திருமாலோடைய அம்சம் இருக்கும்போது இவங்க நல்லதே பேசுவாங்க, நல்லதே சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களுக்கு ரொம்ப தன்னை அர்ப்பணித்து கொள்வார்கள். ஓகேவா? அப்ப இவங்களுக்கு உண்டான ஒரு முருகன் கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தசாமி திருக்கோயில் சென்னையில இருக்கு. கந்தசாமி திருக்கோயில் வந்து புரசைவாக்கம் சென்னையில இருக்கு.
யாருக்காவது பேர் ஏதாவது தெரியல, எங்களுக்கு சரியா தெரியல, சரியான உச்சரிப்பு எங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க சொன்னா எங்களால சொல்ல முடியும். சரிங்களா? ஓகே. அப்ப இந்த திருவோணம் நட்சத்திரம் சந்திரனுடைய அமைப்புல கடைசி, சந்திரனுக்கு வந்து ரோகிணி அஸ்தம் திருவோணம் இருக்கு இல்லையா, அதுல இந்த திருவோணம்ங்கிறது கடைசி அமைப்பு. எப்பவுமே முதல் கிரக முதல் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் கடைசி நட்சத்திரமும் ரொம்ப வலிமையா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஸ்டார்டிங், இவங்க முடிவு. அப்ப இந்த முடிவும் ஸ்டார்டிங்குள்ள இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட பிடியிலையும் அது பாட்டுக்கு அது வேலை செய்யும். அப்ப இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா எல்லாம் சொல்லுவாங்க மனநிலை சரியில்லை, இவங்க எப்ப பாரு ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும், அப்படிலாம் கிடையவே கிடையாது. திருநாமம் பெற்ற ஒரு நட்சத்திரம். அப்ப நீங்க செய்யற காரியம் பலமா இருக்கும், பலன் உள்ளதா இருக்கும். பலத்தை விட அது ஒரு பலன் இருக்கணும். அந்த இடத்துல மற்றவர்களுக்கு அது சேரும் இடத்துல போய் சேரணும். நீங்க சொல்றது அவங்களுக்கு பர்ஃபெக்டா அமையக்கூடிய அமைப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒண்ணு. சரி, இவங்க வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு திருமணம் லேட்டா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த கடவுளை போய் கும்பிட்டு வாங்க, அவங்களுக்கு சீக்கிரம் திருமண யோகம் நடந்துடும். குழந்தை வாய்ப்பு, ஏன்னா திருவோணம் என்றால் நீர். அப்ப குழந்தை கர்ப்பப்பைகளை வந்து குழந்தை தரிக்கிறது வந்து நீர் சம்பந்தப்பட்டது. அப்ப அது ஏதாவது லேட்டா இருக்கு, பூர்வ புண்ணியஸ்தானம் ஏதாவது கெட்டிருக்கு அப்படின்னா போயிட்டு வாங்க, உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை இது ஏற்படுத்தி கொடுக்கும். எழுதியிருக்கீங்களா? அவிட்டம். அவிட்டம் வந்து பாத்தீங்கன்னா மருதமலை முருகர் கோயில். இவருக்கும் வந்து மருதமலை முருகர் கோயில் வந்துடுறாரு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோயில். அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் அப்படின்னா ஒண்ணுமே அவங்க கிட்ட இல்லைன்னாலும் அதை சமாளிச்சிருவாங்க. பணம் இருக்காது, காசு இருக்காது, எது இல்லைன்னாலும் அவங்க ஒரு விஷயத்த உற்பத்தி பண்ணிடுவாங்க. இதுக்கு இதுக்கு வலிமை அதிகம். இதுல ஒரு தாய் ஸ்தானத்துல ஒரு அம் ஒரு தாய் ஸ்தானத்துல ஒரு லேடி இருக்காங்க. தன்னுடைய குழந்தைக்கு ஒண்ணுமே இல்லைன்னாலும் அவங்களை சூப்பரா வாழ வைப்பாங்க அவங்களோட திறமையின் மூலியமாக. அப்போ இருக்கிறதை வைத்து பல மடங்கு திருப்தி அடைந்து மற்றவர்களையும் திருப்தி அடைய செய்யக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஜாதகத்துல இருபத் நம்மளுடைய நட்சத்திரத்துல இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம். இந்த இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம் கூட்டினா அஞ்சு, அஞ்சுனா சந்தோஷம், ஹாப்பியாவே இருப்பாங்க. எதுக்கும் எனக்கு இது இல்லை அது இல்லைன்னு கஷ்டப்படவே மாட்டீங்க. இல்லைனாலும் ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரம். நீங்க அந்த ம கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என்ன அப்படின்னா, அந்த முருகன் வந்து பழம்பெரும் முருகன். இப்ப நான் சொல்லக்கூடிய கோயில்கள் அனைத்துமே பழம்பெரும் முருகன் கோயில தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பழம்பெரும் விஷயங்களும் மலை சார்ந்த ஒரு கோயிலா இருக்குது இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மூலிகைகளும் அங்க இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர், இந்த கோயிலுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு வந்து இந்த பாம்பாட்டி சித்தர் ரொம்ப விசேஷமானவர். அப்ப பாம்பாட்டி சித்தர் வந்து நீங்க வழிபடும் போது இன்னும் பவர் அங்கேயே இருக்காரு. அடுத்தது கன்னிகள், நாக கன்னிகளும் சப்த கன்னிகளும் நீராடக்கூடிய அங்க ஒரு சுழு இருக்கு. சுழு முனை அப்படிங்கிறது ஒரு நீர் சுரந்துட்டு இருக்கும். அது வந்து பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு நீங்க கீழே போகும்போது அங்க சப்த கன்னியர்கள் இருப்பாங்க. அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு தீர்த்த மாதிரி இருக்கும். அதை உங்களுக்கு கிடைச்சா ரொம்ப அதிர்ஷ்டம். அதை நீங்க குடிக்கும் போது சகல நோய்களும் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஓகே, அப்ப கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது சதயம். யாராவது டவுட் கேக்குறீங்களா?
எல்லாருமே அவங்கவுங்க நட்சத்திரம் நட்சத்திரத்துக்காக கேட்குறாங்க.
கேட்டாதான் சொல்ல முடியும். சரி, பார்த்துட்டு இருக்காங்களா சார்?
பார்த்துக்கலாம்.
ஓகே, சதய நட்சத்திரம். இப்ப இது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா தான் நீங்க எனக்கு கமெண்ட்ல போடுங்க. நீங்க என்னன்னு கேட்கறத விட இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது நீங்க போட்டாதான் நான் அடுத்தடுத்து ஏதாவது உங்களுக்கு கொடுக்க முடியும். சதய நட்சத்திரம். சதயம் என்ற சதய நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சதய நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை கிட்ட, ஒரு குழந்தை பருவத்துல இருக்காங்க இல்ல பெரியவங்க ஆயிட்டாலும் அவங்க கிட்ட ஒரு ரூபாய் காசு ஏதாவது வாங்கிட்டு போய் விஷயத்த பண்ணுங்க, அது நடந்துரும். அவங்கள பார்த்துட்டு போங்க, அந்த விஷயம் நடந்துரும். அவங்க நின்று வழி அனுப்புனா அந்த விஷயம் நடந்துரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஏன்னா அது கும்பத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய கும்ப ராசியில அந்த சதய நட்சத்திரம் விழுகுது. அப்போ இந்த கும்ப ராசியில என்ன அப்படின்னா கும்பத்துக்குன்னு ஒரு அதி ஒரு அமைப்பு விசேஷம் தானே. நம்மளை விட உயர்ந்து நம்ம மேலோங்கி பார்க்கக்கூடிய இடத்துலதான் கும்பம் இருக்கும். அப்ப கும்பம் எங்க இருக்கும்? தெய்வீக அமைப்புல இருக்கும். தெய்வம் இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கும். அப்ப கும்பம் என்றால் மதிக்கத்தக்கது. கும்பம் என்றால் அப்படின்னா அது எதுவாக இருந்தாலும் மதிப்பு அதுக்கு குறையவே குறையாது. அப்ப சதய நட்சத்திரத்துக்கு எப்படி பணக்காரர் ஏழை அந்த பாகுபாடு இல்லாமல் மதிப்புகள் குறையவே குறையாது உங்க நட்சத்திரத்துக்கு. ஓகேவா? அப்ப அதுல ஒரு குழந்தை பிறந்தாலும் எது பிறந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அப்ப இதை வந்து நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்கள் பாருங்க, இதுல யாராவது இப்ப ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை உங்களுக்கு தீந்துரும், கிடைக்காத ஒரு சொத்துகள் வரும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஒரு குழந்தை உங்க வீட்டுல இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அப்ப அதுல நீங்களே இருக்கும்போது நீங்க மற்றவர்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க, உங்களுக்கு அது ரெட்டிப்பா கிடைக்கும். ஓகேவா? சரி, அதுக்குடைய கோயில் வந்து நங்கநல்லூர் முருகன் கோயில். நங்கநல்லூர் முருகன். இந்த சதய நட்சத்திரத்துக்கு நங்கநல்லூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நான் சொன்னது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது பூரட்டாதி.
பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி வந்து குருவோடைய அமைப்பு. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில வரக்கூடிய இந்த நட்சத்திரம் வந்து இருபத்தி ஐந்தாம்.
பூரட்டாதி.